அதாவது அந்த நிகழ்ச்சிக்கு எவ்வளோ கூட்டம் வந்தது, அதன் பிறகு vaiko அவர்கள் பேசினதுக்கு அப்புறமா அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் வெளியே போனாங்க, அதன் பிறகு vaiko அவர்கள் என்னென்னலாம் பேசினார் அப்படிங்கிறத நம்ம நேற்றே விரிவாக பார்த்துட்டோம். இதில் நம்ம கண்டனங்களை தெரிவித்தது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, செய்தியாளர்களை தாக்கியதற்கு மட்டும்தான். அதாவது அவங்களுடைய கட்சி கூட்டம், அதில் எத்தனை பேர் வர்றாங்க எத்தனை பேர் போகிறாங்க அப்படிங்கிறத நமக்கு கவலை இல்லை. ஆனால் செய்தியாளர்களை எதற்காக மதிமுக தொண்டர்களோ இல்லை மதிமுகவை சேர்ந்தவர்களோ தாக்குனாங்க அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வியாக இருந்தது. அதற்கு நேற்று durai vaiko அவர்கள் வருத்தம் தெரிவிச்சிருந்தார். மதிமுக தொடங்கிய காலத்திலிருந்து இது போன்ற ஒரு சம்பவம் நடந்ததே இல்லை, முதல் முறையாக இப்படி நடந்திருக்கு. செய்தியாளர்கள் மீதும் பத்திரிகையாளர்கள் மீதும் ஐயா vaiko அவர்களும் சரி நானும் மிகுந்த மரியாதை வைத்திருக்கிறோம். அதனால இந்த சம்பவத்திற்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம், வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த சம்பவம் குறித்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகிக்கிட்டு இருக்கிற நேரத்திலே பார்த்தீங்க அப்படின்னா mallai sathya அவர்கள் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாயிட்டார். அதாவது vaiko அவர்கள் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, mallai sathya மதிமுகவுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் கூட நெருக்கமாக இருக்காரு, அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபடுறாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. ஸோ இது வந்து mallai sathya அவர்கள் மனசை காயப்படுத்தியிருக்கு. தன்னுடைய மகனுக்காக என் மீது துரோகி பட்டம் செலுத்துகிறார் vaiko அவர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அந்த வீடியோவுமே பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதே போல இந்த சம்பவம் பேசு பொருளாகிட்டு இருக்கு. மதிமுக இரண்டாக உடைகிறதா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மடைமாற்றுறதற்காக இப்போ மதிமுகவை பயன்படுத்துறாங்க. கடந்த மாதம் முழுவதும் என்ன இருந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள தந்தை மகனுக்கும் இடையில இருக்கக்கூடிய பிரச்சனையை இந்த ஊடகங்கள் பெரிதுபடுத்தி காட்டினாங்க. இன்னிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து டிபேட்டாக எடுத்து பேசுவாங்க. mallai sathya கிட்ட மதிமுக இருக்கா இல்லை vaiko அவர்கள் கிட்ட இருக்கா அப்படிங்கிற மாதிரியான சிறுபிள்ளைத்தனமான டைட்டில் எல்லாம் வச்சு விவாதங்கள்லாம் நடத்த வாய்ப்பு இருக்குது.